வீரா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டே மாறா, உனக்கு இப்படி எல்லாம் விட்டுற மாட்டேன்டா. வீரா தான் இந்த வீட்டுக்கு ஏற்ற மருமக. அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஏற்ற ஜோடியும் வீரா தான்டா. வீராவுக்கு ஏற்ற நல்ல பையனும் நீ தான்டா. உங்க ரெண்டு பேர்த்துக்கும் பொருத்தம்னா பொருத்தம், அப்படி ஒரு பொருத்தங்கிறாங்க வள்ளி. ஆமா, நீ மட்டும்தான் சொல்லிக்கிறேங்கிறாங்க மாறன். டே என்னடா இப்படி பேசிட்டு இருக்கிற, நீ அவகிட்ட பேசுனியான்னு கேட்குறாங்க. அவகிட்ட எல்லாம் பேசுற மாதிரி இல்லத்தேங்கிறாங்க மாறன். அவ மாப்பிள்ளை கூட அவ பேசிட்டு இருப்பாங்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படின்னா அவ கல்யாணத்துக்கு ஒரு நல்ல கிஃப்டா வாங்கி கொடுடாங்கிறாங்க. அத்தை என்னை வெறுப்பேற்றாதேங்கிறாங்க மாறன். ஏன்டா ஏதாவது சொல்லி அந்த கல்யாணத்தை நிறுத்து பாப்பியா, அதை விட்டுப்புட்டு மொசு மொசு மொசுன்னு மோட்டை பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தா எப்படிடாங்கன்னு கேட்குறாங்க வள்ளி. முதல்ல இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கிற வழியை பாருங்கிறாங்க வள்ளி. யோசிக்கிறாங்க மாறன். ஒருவேளை ராகவன் சொன்னதையெல்லாம் சொல்லிடலாமா, சீர் வர பணம் காசுன்னு அரைச்சி எடுக்கிறாங்கன்னு ராகவன் சொன்ன மாதிரி அத்தைக்கிட்ட சொல்லிடலாமா, அத்தைக்கிட்ட சொல்லி பேசலாமான்னு பார்த்தாலும் அத்தை இது பேசி ஏதாவது பிரச்சனை வந்துட்டா என்ன செய்யறது, சரி சரி வேண்டாம் வேண்டாம் இதை நம்மளே பார்த்துக்கலாம்னு நினைக்கிறாங்க மாறன். ஏய் என்னடா பண்ற மாறான்னு கேட்குறாங்க. நீ தானே யோசிக்க சொன்ன, அதான் யோசிச்சுட்டு இருக்கிறேங்கிறாங்க. ஆமா நல்லா யோசிச்சு போங்கிறாங்க வள்ளி. மாறன் செல்லுக்கு ஒரு மெசேஜ் வருது. என்னடா வீரா தான் மெசேஜ் அனுப்பிச்சலான்னு பாருங்கிறாங்க. இல்ல பத்திரிக்கை ஆஃபீஸ்லேருந்து ஒரு மாடல் பத்திரிக்கை அனுப்பிச்சிருக்காங்கிறாங்க. இதை கொண்டு போய் வீரா வீட்டில் காட்டணும், எனக்கு ஒரு மாதிரியே சங்கடமா இருக்கத்தே அப்படிங்கிறாங்க மாறன்.
இதை
நீ வேணா கொண்டு போய் காட்டுறியாத்தேங்கிறாங்க. என்ன பத்திரிக்கையை நான் கொண்டு போய் காட்டுமான்னு கேட்குறாங்க வள்ளி. ஆமாங்கிறாங்க.
சரி
சரி கொடுடா, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு அவகிட்ட தனியாக பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது, நான் பேசிட்டு வரேங்கிறாங்க. ஐயோ வேண்டாம் சாமி, நானே கொண்டு போய் கொடுத்துட்றேங்கிறாங்க மாறன்.
அத்தை
இனிமே என் லவ் பற்றி யார்கிட்டயும் பேசாத, இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சது, ஏதோ அப்பா இப்பதான் என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சிருக்காரு, இது மட்டும் தெரிஞ்சது சுத்தமாக தலைமுழுகிடுவாரு, என்கிட்ட பேசவே மாட்டாருங்கிறாங்க.
என்ன
என்னோட லவ் உண்மையா இருந்தா வீராவே என்னை கட்டிக்கிறேன்னு சொல்லியிருப்பா, ஆனால் அவளே பேசாம இருக்கும்போது அதை பற்றி நம்ம பேசவே கூடாதுங்கிறாங்க மாறன்.
சரி
நெசமாலும் இதெல்லாம் நடக்க மாட்டாங்கிறாங்க வள்ளி. அப்புறம் என்ன வேற என்ன, அவன் மனசுல இருக்கிற லவ்வை எப்படியாச்சும் வெளிக்கொண்டு வரணும், அவ்வளவுதான் எனக்கு அப்படிங்கிறாங்க மாறன்.
டேய்
இப்போ சொன்னே பாரு, அதுதான் கரெக்டடா, ஆனா நீ சொல்லும் போது கேட்கறக்கு அவ்வளவு காதுக்கு குளிர்ச்சியா இருக்குது. உண்மையிலே இது நடந்துச்சுன்னு வச்சுக்குவேன், கெடா வெட்டி ஊருக்கே விருந்து வைப்பேன்டா, இதை மட்டும் செஞ்சுடுங்கிறாங்க.
டேய் மாறா
பாப்போன்ட்டு போறாங்க. ராமச்சந்திரனுக்கு போன் அடிச்சுட்டே இருக்குது. ஒரு தடவை எடுக்கல, ரெண்டாவது தடவை அடிச்சுட்டே இருக்கும்போது யார் இது, சம்மந்தியா, சரி எடுத்து பேசுவோன்னு பேசுறாங்க.
என்னங்க
சம்மந்தி ரொம்ப நேரமா போன் அடிச்சுட்டே இருக்குது, எடுக்கவே இல்லை. ஒரு வேளை வேலையா இருந்தீங்களா, இல்லை என் மேல இருக்கிற கோவத்துல கீது எடுக்காம இருந்தீங்களான்னு கேட்கறாங்க.
அப்படி நீங்களும்
எல்லாம் ஒண்ணு இல்லைன்னு சொல்றாங்க ராமச்சந்திரன். 3 பையனுக்கு அப்பா தானே, நீங்க ஒரு இடத்துல வாக்கு கொடுத்துட்டு அது சரியா வரலைன்னா அப்புறம் உங்க மனசும் கஷ்டப்படும் தானே, அந்த மாதிரி எல்லாம் கோவம் வரும் தானே, அந்த மாதிரி தான் நானுங்கிறாங்க.
உங்களுக்கும்
சம்மந்தி நான் எது கூப்பிட்டேன்னு கேட்க மாட்டீங்களாங்கிறாங்க. சரி சொல்லுங்கன்னு கேட்கறாங்க ராமச்சந்திரன். இல்ல கல்யாணத்துக்கு துணிமணி எல்லாம் எடுக்கணும், உங்க கடையும் ரொம்ப பெரிய கடை, சரி வெளியில துணி எடுத்தா அது அவ்வளவு நாகரிகமா இல்ல, அதனால உங்க கடையிலேயே எல்லா துணியும் எடுத்துக்கலாம்னு நாங்க முடிவு பண்ணிருக்கோம், என் பையன் ஆசைப்படுறாங்கிறாங்க.
வெளியில
போய் துணி எடுக்கலாம், எடுத்தாலும் உங்க பேர் தான் கெட்டு போகும், நான் எப்படியெல்லாம் யோசிக்கிறேன் பாருங்க, எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்களே, நம்ம கடையிலேயே எடுத்துக்கலாமல்லங்கிறாங்க.
என்ன
அதெல்லாம் தாராளமா எடுத்துக்கலாம்னு சொல்லிடுறாங்க ராமச்சந்திரன்.
சரி
அடுத்தது நகை பணம் காரு இதெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டீங்களான்னு கேட்கறாங்க.
சமந்தி
எதுவும் குறவாகாம பாத்துக்கோங்க, மனஸ்தாபம் வந்துட போகுது, நம்ம உறவாக போறோம்ல, ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி, போனை வச்சிடுறேன்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. ராமச்சந்திரன் யோசிக்கிறாங்க, இந்த ஆள் என்ன இவ்வளவு உரிமை எடுத்துட்டு பேசுறாரு, என்ன பண்றது, சரி, நம்ம ஏதாவது பேசி கல்யாண காரியம் கெட்டு போயிட்டா என்ன செய்யறதுன்னு யார் ராமச்சந்திரன் யோசிக்கிறாங்க. ராமச்சந்திரனோட மனைவி போட்டோ பாக்குறாங்க. என்ன பாக்குற, நீ தான் என் கூடவே இருந்து இந்த கல்யாணத்தை நல்லபடியா பொறுப்பெடுத்து நடத்தி கொடுக்கணும், பொண்ணு வீரா வாழ போற பக்கம் சந்தோஷமா நல்லா இருக்கணும்னு கேட்கறாங்க.
அந்த ராகவன்
பேப்பர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. மாறன் அவங்க பாட்டுக்கு போறாங்க. டே மாறா, என்னடா ரொம்ப ஜாலியா இருக்கிற மாதிரி தெரியுதுங்கிறாங்க. ஆமாமா, நீ வேணா கல்யாண பொறுப்பு எடுத்துக்குவேன், நீயும் ஜாலியா இருக்கலாமல்ல, எடுத்து பார்த்தீங்கன்னா தானே தெரியுங்கிறாங்க. ஏ என்னடா கிண்டலன்னு கேட்கறாங்க.
அடவன்
போட இதெல்லாம் ஒரு மாதிரியான கஷ்டமா இருக்குதுங்கிறாங்க.
ராமன்
ராமச்சந்திரன் அங்க வராங்க. ஏன்பா விளம்பரம் பண்ணீங்களே, அதுல ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்னு கேட்கறாங்க. இப்பதான் வெளியில கொஞ்சம் கொஞ்சம் ரீச் ஆயிட்டு இருக்குது, பரவாயில்லப்பா ஓரளவுக்கு வராங்கிறாங்க.
சரி
ராகவன் இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து துணி எடுக்கிறதுக்கு வராங்க.
கண்
மணியட்டையும் சொல்லி அவ குடும்பத்துல எல்லாத்தையும் வர சொல்லி எல்லாத்தையும் கடை கூட்டிட்டு போயிட்டு வந்துருங்கிறாங்க மாறன் கிட்ட. மாறனும் சரிங்கிறாரு.
டேய்
மாறா பில் போடுவியெல்லாம், இந்த பில்லு நம்ம கடையில தான் போடணும், பார்த்து போடுறான்னு சொல்லி கொடுக்குறாங்க.
டேய்
மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாத்துக்கிட்டையும் மரியாதையா நடந்துக்கோன்னு சொல்றாங்க ராமச்சந்திரன். சரிங்கிறாரு மாறன். அவங்க என்ன கேட்டாலும் மறுக்காம எடுத்துக்கொடு, மாப்பிள்ளையோட அப்பா கிட்ட முக்கியமா பார்த்து நடந்துக்கோன்னு சொல்றாங்க ராமச்சந்திரன். அந்த ஆள் எப்ப என்கிட்ட தனியா சிக்குவாருன்னு நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறாங்க மாறன்.
மாறன்
சரின்ட்டு அந்தட்டும் போயிட்டாங்க. டே ராகவா, கல்யாண வேலையெல்லாம் எப்படி நடக்குதுன்னு கேட்கறாங்க ராமச்சந்திரன். அதெல்லாம் மாறன் பாத்துக்கிறப்பா, எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்குதுங்கிறாங்க. மாறன் வீரா வீட்டுக்கு பத்திரிக்கை எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. வீட்டுல யாருங்கன்னு வெளியில நின்று சத்தம் போடுறாங்க. வீரா வந்து பார்த்துட்டு, அட ஏன் அங்கேயே நின்னுட்டீங்க, உள்ள வாங்கன்னு கூப்பிடுறாங்க. உள்ள வராரு வீரா. அவங்க அம்மா தங்கச்சி எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. கல்யாண பத்திரிக்கை சேம்பல் வந்துருச்சு, அதான் உங்ககிட்ட காட்டிட்டு போலான்னு வந்தேன்னு சொல்லி மாறன் அந்த பத்திரிக்கையை கொடுக்குறாங்க.
வீரா
பத்திரிக்கையை முழுசா படிச்சு பாக்குறாங்க. ஆமா எல்லாம் ஓகே, உன் பேர் இல்லையே அப்படின்னு கேட்கறாங்க. என் பேர் இல்லாட்டி என்ன, மாப்பிள்ளையோட பேரும் பொண்ணோட பேரும் இருந்தா சரிதான் அப்படிங்கிறாங்க மாறன். அது எப்படி தம்பி உங்க பேர் இல்லாம எப்படின்னு கேக்குறாங்க வீராவோட அம்மா.
அம்மா
மறந்துருப்பாங்க, அதெல்லாம் விடுங்கிறாங்க. இல்லப்பா அந்த பத்திரிக்கையை கொடு அப்படின்னு சொல்லி தங்கள் நல்வரவை நாடும் மாறன்னு போட்டுருங்க தம்பி அப்படிங்கிறாங்க வீராவோட அம்மா.
அதெல்லாம்
ஒன்னும் வேண்டாம் விடுங்கம்மாங்கிறாங்க மாறன். கரெக்ஷன் கேட்கறதுக்கு தானே வந்து அம்மா கரெக்ஷன் சொல்றாங்களே, நீ அதை கரெக்டா பண்ணுங்கிறாங்க வீரா. நீ எதுவும் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்கன்னா உடனே சார்கிட்ட ஃபோன் பண்ணிடுவேன், பத்திரிக்கையில கண்டிப்பா உன் பேர் இருக்கணும். சரி போட சொல்றேன்னு மாறா சொல்றாங்க. பவித்ரா எடுத்து பார்த்துட்டு அரவிந்தன் வீரா பேர் பொறுத்த சூப்பரா இருக்குல்லன்னு சொல்றா. மாறன் வீரா ரெண்டு பேர்த்தோட முகமும் மாறுது.
தம்பி
நான் சொன்ன மாதிரி பத்திரிக்கையில உங்க பேரை கொடுத்து பிரிண்ட் கொடுத்துருங்கன்னு சொல்றாங்க வீரோட அம்மா. சரிங்கிறாங்க மாறன்.
மாறன்
அந்த பத்திரிக்கையை வாங்கிக்கிட்டு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து நம்ம துணி கடைக்கு தான் துணி எடுக்க வராங்க, நீங்களும் எல்லாரும் அங்க வந்துருங்க, அப்பா சொல்ல சொன்னாருன்னு சொல்றாங்க மாறன். சரிப்பா நாங்க எல்லாரும் வந்துடுறோம்னு சொல்றாங்க வீரோட அம்மா. மாப்பிள்ளை அரவிந்தோட வீட்டுல மாப்பிள்ளையோட அப்பாவும் அம்மாவும் பேசிக்கிறாங்க. எங்க ட்ரெஸ் எடுக்கிறது நகை எடுக்கிறதெல்லாம் நம்ம தான் பார்த்து வாங்கணுமான்னு கேக்குறாங்க. அதுக்கு தானே நான் ராமச்சந்திரன் கிட்ட பேசினேன், ஆனா அவர் தப்பிச்சிடலான்னு பார்த்தாரு, நான் விடுவேனா, கடையிலேயே துணி எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேங்கிறாங்க.
அவர்
எங்க பட்டு புடவையில அங்க நல்லா இருக்குமான்னு கேக்குறாங்க. பட்டு புடவைக்கே பேர் போன கடை, அருமையான கடை, வேணுங்கிறத லிஸ்ட் போட்டு வச்சு எடுத்துக்கலாங்கிறாங்க. லட்சக்கணக்கில் புடவையெல்லாம் இருக்குங்கிறாங்க. அப்படின்னா முகூர்த்த புடவைக்கு சமமா நானும் புடவை எடுத்துக்கிட்டுமாங்கிறாங்க. நீ என்ன கஞ்சத்தனமா பேசிட்டு இருக்கிற, உனக்கு பிடிச்சதெல்லாம் வேணுங்கிறத எடுத்துக்கோ, அது நம்ம கடை தாங்கிறாங்க அரவிந்தோட அப்பா. நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற நல்ல ஆஃபருங்கிறாங்க. சரி நகையெல்லாம் என்னென்ன வேணும்னு லிஸ்ட் போட்டு வச்சிட்டியாங்கிறாங்க. என்னங்க மாப்பிள்ளைக்கு ஒரு காப்பு செயின் மோதிரம் இப்படி தானே போட போறாங்கிறாங்க.
அதெல்லாம்
முடியாது, இன்னும் என்னெல்லாம் வேணுமோ நீ கை காட்டினா பொட்டாட்டம் அவங்க எடுத்து கொடுத்து தானே ஆகணும். நாம மாப்பிள்ளை சைடு மாட்டேன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோ, ராமச்சந்திரனை அங்கேயே நான் வச்சு செஞ்சிட மாட்டேன், அவருக்கே பெரிய மனுஷன் கூட பார்க்காம அசிங்கப்படுத்திடுவேன்னு சொல்றாங்க.
அவர்
எனக்கு என்னமோ அந்த பொண்ணு நினைச்சா தாங்க பயமா இருக்குது. நிச்சயத்துல எல்லாரும் இருக்கிறோம் அந்த சபையில அப்படி பேசின பொண்ணு அவளுக்கு நம்ம கேட்கறதெல்லாம் தெரிஞ்சா என்ன பண்ணுவாளோ தெரியலீங்களாங்கிறாங்க. அதெல்லாம் ராமச்சந்திரன் அந்த பொண்ணுகிட்ட சொல்ல மாட்டாருமா, அப்படி கேட்டு தெரிஞ்சா அது பிரச்சனை ஆயிடும்னு அவருக்கே தெரியும்.
அதை பற்றி
எல்லாம் கவலைப்படாத, ராமச்சந்திரன் பாத்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி ஜவுளி கடைக்கு போயிருக்காங்க. மாப்பிள்ளையோட அம்மா ஏனோ தலைவலிக்குதுன்னு சொல்லி வராம விட்டுறாங்க. மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையோட அப்பா மட்டும் வராங்க. கடைக்குள்ள கண்மணி, வீரா, பவித்ரா 3 பேரும் வரவேற்கிறாங்க. இங்க அத்தை அவங்க எல்லாம் வந்துட்டாங்க, வாத்தே வந்து வான்னு கேளுவா அப்படின்னு கூப்பிடுறாங்க. டே அவங்கள வரவேற்கிறதுக்கு நான் வரணுமா, நான்லாம் வரமாட்டேன் போடா அப்படிங்கிறாங்க வள்ளி. ராகவன் மாறன் 2 பேரும் வந்து வரவேற்கிறாங்க. அடடே கடை மெயின்ல இருக்கிறதுனால நல்ல வியாபாரம் போல இருக்குதுங்கிறாங்க மாப்பிள்ளையோட அப்பா. கடை மெயின்லங்கிறதுனால சொந்தமாக்குவான் போல இருக்குங்கிறாங்க மாறன். டே சும்மா ரெடா அப்படிங்கிறாங்க ராகவன். மாப்பிள்ளை தம்பி ஏதோ சொல்றாரு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க வாங்க ஐயா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க ராகவன். சரி எல்லாரும் வாங்க புடவை செலெக்ஷன் பண்ணலான்னு கண்மணி கூட்டிட்டு போறாங்க. டே நீ பாட்டுக்கு ஏதாவது அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணிடாதடா, அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சது நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாருங்கிறாங்க. பிரச்சனையா? முதல்ல மாப்பிள்ளையோட அப்பா மட்டும் என் கையில தனியா சிக்கட்டும், அவருக்கு இருக்குங்கிறாங்க மாறன்.
அப்பா
அவ அசிங்கப்படுத்தினால அவன் காலை உடச்சு அவன் கையில கொடுக்கணுங்கிறாங்க.
டே
அதுக்கு தான் நான் உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனாலும் சொல்லிட்டேங்கிறாங்க ராகவன். சரி சரி நீ வேற சத்தியம் வேற பண்ணி கொடுத்துருக்கேனே, சரி அப்பாவுக்கு தெரிஞ்சா இதுக்கும் சேர்த்து திட்டுவாரு, சரி விட்டுரு அப்படிங்கிறாங்க மாறன். இவங்க போற போக்க பார்த்தா கடையவே காலி பண்ணிடுவாங்க போல இருக்குது, இவங்களெல்லாம் இப்படியே விடக்கூடாது அப்படின்னு வள்ளி மறுபடியும் பின்னாடியே ஓடுறாங்க. மாப்பிள்ளையோட அப்பா போய் கோந்துக்கிட்டு இருக்கிறதுலே காஸ்ட்லியான புடவையா போடுமா, அந்த புடவையை பத்தி தான் எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாம் பேசணுங்கிறாங்க.
மாப்பிள்ளை
மாப்பிள்ளை வீராவையே குறு குறு குருன்னு பாக்குறாங்க. இது மாறனுக்கு பிடிக்கவே இல்லை. என்னது இப்படி முழுங்கிடுற மாதிரி பாக்குறானே, சரி சரி இவனை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நடுவால போய் நின்னுக்கிறாங்க மாறன். வீராவுக்கு பிடிச்ச மாதிரி அந்த புடவை எடுத்து போடுங்க, இந்த புடவை எடுத்து போடுங்கன்னு மாறன் சொல்லி சொல்லி கேட்கறாங்க. காஸ்ட்லியான புடவையெல்லாம் எடுத்து போடுறாங்க. கண்மணி பார்த்துட்டு என்னடா மாப்பிள்ளையும் பொண்ணையும் பார்த்துக்க விடாம டிஸ்டர்ப் பண்றியா, இருடா நான் உன்னை டிஸ்டர்ப் பண்றேன்னு சொல்லிட்டு மாறன் அங்கங்க சொல்றதை விட நீங்களே வந்து எடுத்து போடலாமலன்னு கூப்பிடுறாங்க.
தம்பி
புடவையை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்களேன்னு சொல்றாங்க மாப்பிள்ளையோட அப்பா.
அட
நீங்க வேற புடவையெல்லாம் நல்லா மாறன் செலெக்ஷன் பண்ணுவான் அப்படிங்கிறாங்க கண்மணி.
பேசி
பேசியே புடவையை நல்லபடியா வாங்க வச்சிருவாரு, சேல்ஸ்ல அந்த அளவுக்கு அவங்களுக்கு டேலண்ட் இருக்குங்கிறாங்க கண்மணி. ஓ அப்படியா அப்படின்னு கேக்குறாங்க மாப்பிள்ளையோட அப்பா. ஆமா நீங்க வேணாலும் பாருங்களேன், வீராவுக்கு எப்படி ஒரு நல்ல புடவையை எடுத்து கொடுத்து அதை உங்களை வாங்க வைக்க போறாரு பாருங்கிறாங்க கண்மணி.
என்ன
மாறன் கல்யாணத்தையே நீங்க தான் முன்னால் நின்று நடத்த போறீங்க, இதை கூட செய்ய மாட்டீங்களான்னு கேக்குறாங்க கண்மணி. மாறன் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏ கண்மணி நீ கொஞ்சம் அமைதியா இருக்கிறியா அப்படின்னு வீரா கண்மணியை அதட்டுறாங்க. வீரா இதுல என்ன இருக்கு, மாறன் எப்பவும் கடையில செய்யற வேலை தானே, மாறன் ஒன்னும் தப்பா எடுத்துக்க மாட்டாரு, மாறன் வாங்கன்னு கூப்பிடுறாங்க கண்மணி.
மணி
ராகவா என்னடா மாறன் போய் இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்றான்னு கேக்குறாங்க வள்ளி. நீங்க ஒன்னும் தப்பா எடுத்துக்காதீங்க, மாறன் இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ண மாட்டாரு. இதுக்கு எதுக்கு நான் ஃபீல் பண்ண போறேன், இது ரெகுலரா செய்யற வேலை தானே, நான் எடுத்து போடுறேன்னு சொல்லிட்டு மாறன் புடவைகளை எடுத்து போடுறாங்க. மாறன் ஒவ்வொரு புடவைகளா எடுத்து எடுத்து சந்தோஷமா கட்டிட்டு இருக்கிறாங்க. இதை கண்மணி பார்த்துட்டு என்னது இவ இவ்வளவு சந்தோஷமா புடவை எடுத்து காட்டுறானே, இவனுக்கு நான் சொன்னதுனால எந்த ஒரு கோவம் இல்லையான்னு கண்மணி நினைக்கிறாங்க.
என்ன
என்னது இவ்வளவு சந்தோஷமா புடவை எடுத்து போடுறானே, இவனுக்கு கொஞ்சம் கூட வருத்தமாவே இல்லையா நினைக்கிறாங்க வள்ளி. இந்த புடவை உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும், வச்சு பாருங்கன்னு கேக்குறாங்க மாறன். வீரா யோசிக்கிறாங்க. ஆஹா இந்த புடவை ரொம்ப சூப்பரா இருக்குன்னு மாப்பிள்ளை சொல்றாங்க. இல்ல எனக்கு இந்த மாதிரி ஸ்டோன் இல்லாம பிளைனா போலாமேங்கிறாங்க. சரி அது உங்களோட சாய்ஸ் தான்ங்கிறாங்க மாப்பிள்ளை. அங்கிருந்து ஒரு புடவையை பார்த்துட்டு இந்த புடவை கூட நல்லா இருக்குங்கிறாங்க மாப்பிள்ளை. இல்ல சார் இது வேண்டாம், இது சுமாரான சரி, நான் நல்ல புடவையை எடுத்து காட்டுறேன்னு காஸ்ட்லியான புடவையை எடுத்து கொடுக்குறாங்க மாறன்.
இந்தாங்க
சார் நீங்க கேட்ட மாதிரியே காஸ்ட்லியான புடவை, ஸ்டோன் இல்லாத புடவை வீராவுக்கு ரொம்ப சூப்பரா பெர்ஃபெக்டா இருக்குங்கிறாங்க மாறன். இந்த சாரி மிஷின்ல தைச்சது இல்ல, கைத்தறியில தைச்சது, கைத்தறி புடவை ரொம்ப நல்லா இருக்கும் சார்ங்கிறாங்க.
வீரா வச்சு பார்த்ததும் மாப்பிள்ள ஆஹா ரொம்ப அழகா இருக்கு நல்லா இருக்குங்கிறாங்க. சார் நீங்க கூட புடவை நல்லா செலெக்ஷன் பண்றீங்க சாருங்கிறாங்க மாறன். என்ன வீரா பிடிச்சிருக்கான்னு கேக்குறாங்க. வீரா எதுவும் பேச முடியாம அப்படியே மாறனை திக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. மாப்பிள்ளை குடும்பம் பணத்தாசை பிடிச்சவங்கன்னு புடவையிலேயே கண்டுக்கிட்டாங்க வீரா. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.